Murankalari நேயர்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் விமர்சன பகுதியில் இன்று கவிஞர் புதிய மாதவியின் புதிய நாவலான மக்ஃபி என்ற நாவலை பற்றி உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பிரகாஷ் போஸ்லே என்ற அரசியல்வாதி, அவரது மனைவி கவிதா போஸ்லே, இவர் ஒரு கட்டுரையாளராக, பேச்சாளராக, பத்திரிகையாளராக இருக்கிறார். அவர்களுக்கு ஆதி, அபி என்ற இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன. திடீரென்று ஒரு நாள் செய்தியில் கவிதா போஸ்லே அவர்கள் நடந்து செல்லும்போது ஸ்கூட்டரில் வந்த முகமூடி அணிந்த நபர்கள் சுட்டு கொன்றுவிட்டார்கள் என்று செய்தி வருகிறது. கவிதா போஸ்லேயின் சடலத்தின் அருகில் மிகச் சோகமாக பிரகாஷ் போஸ்லே அமர்ந்திருக்கிறார். மகன் ஆதியும் மகள் அபியும் அமர்ந்திருக்கிறார்கள். அன்னையின் சடலத்தை அபி உற்று பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் அந்த சடலத்தோடு ஏதோ பேசுவது போல இருக்கிறது. இந்த இறப்புக்கான காரணத்தை அறிந்தவள் போல அவள் இருக்கிறாள். கவிதாவின் கவிதாவுக்கும் போஸ்லேவுக்குமான பிரச்சனை எப்பொழுது தொடங்குகிறது என்றால், இரண்டாயிரத்தி இரண்டில் குஜராத் கலவரத்திலே பிரகாஷ் போஸ்லேவும் கவிதா போஸ்லேவும் தன் மகன் ஆதியோடு தப்பித்து வரும்போது எதிர்பாராத விதமாக அவன் கையை பிடித்து கொண்டு ஒரு சிறுமி ஓடி வருகிறாள், அபி. அந்த அபி வந்ததற்கு பின்புதான் அரசியலில் பல முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது பிரகாஷ் போஸ்லேவுக்கு. எம்எல்ஏ ஆகிறார், எம்பி ஆகிறார், அமைச்சராகிறார். ஒரு கட்டத்திலே ஒரு வழிபாட்டின் போது அவள் வழிபட்ட விதத்தை பார்த்து அவள் யாரென்று தெரிந்து கொள்கிறான் போஸ்லே. அன்றிலிருந்து அந்த பெண் மீது வெறுப்பை உமிழ்கிறான். அவளை ஹாஸ்டலுக்கு அனுப்ப அனுப்பி தங்கி படிக்க வைக்கின்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. அபியும் சென்று விடுகிறாள். ஆனால் அவள் ஒரு ஜோசியன் சொன்ன ஒரு விஷயம், இந்த பெண் வந்ததற்கு பின் தான் உனக்கு வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று சொல்கிறான். இவளை ஹாஸ்டலுக்கு அனுப்பிய பின்பு அவனது அமைச்சர் பதவி பறிபோகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. உடனே அந்த பெண்ணை வரவழைத்து விடுகிறான், தன்னோடு வைத்துக் கொள்கிறான் வேண்டா வெறுப்பாக. இப்படியான சூழலில் ஒரு கவிதை வாசிக்கப்படுகிறது. ஹேராம், நீ முடிசூட வரும்போதெல்லாம் எங்கள் மனிதநேயம் ஏன் நாடு கடத்தப்படுகிறது? ஹேராம், குரங்குகளின் இதயத்தில் கூட குடியிருக்கும் நீ மனிதர்களின் இதயத்தில் வாடகைக்கு கூட ஏன் வர மறுக்கிறாய் என்று ஒரு எதிர் அரசியலுக்கான ஒரு விஷயங்களை தொடர்ந்து கவிதா எழுதும்போது அது பிரகாஷுக்கு பிரச்சனையாகிறது. தன் வீட்டில் நுழைவாயிலில், தனது மாளிகையின் நுழைவாயிலில் காலில் மிதிபட்டு வருகின்ற அளவுக்கு அவுரங்கசீப்பின் உருவத்தை டைல்ஸாக பதிக்கிறான். அந்த அவுரங்கசீப்பின் உருவத்தை மிதித்து கொண்டுதான் அவன் இல்லத்திற்கு வருபவர்கள் வர வேண்டும். இந்த ஒரு காரணத்திற்காகவே புதிய மாதவியை வீட்டுக்கு அழைக்கின்ற கவிதா போஸ்லே பின்பக்கமாக வரவும் என்று செய்தி அனுப்புகிறார். இந்த விஷயத்திலே ஒன்று பல உரையாடல்கள் நடக்கிறது இவர்களுக்கு இடையிலே. ஒரு முறை கவிதாவின் அனைத்து ஆவணங்களும் எரிக்கப்படுகிறது. அவளது கம்ப்யூட்டர் உள்பட பல ஆவணங்கள் எரிக்கப்படுகிறது. ஒரு பெட்டி செய்தியாக சிறிய தீ விபத்து, யாருக்கும் சேதமில்லை என்று. ஆனால் திட்டமிட்டு அது எரிக்கப்பட்டிருக்கிறது. மின் அஞ்சலில் சேகரித்து வைத்த செய்திகள் மட்டுமே கவிதாவுக்கு கிடைக்கிறது. அப்போது ஒரு இந்த ஒரு வரி வருகிறது. மராத்திய சத்ரபதி சிவாஜி சிவாஜியை கொலை செய்த இந்து ராஷ்டிர சத்ரபதி சிவாஜி என்று. ஒரு மன்னனாக இருந்த மராத்திய சிவாஜி எப்படி ஒரு மதம் சார்ந்த தலைவனாக மாறுகிறான் என்ற கேள்வியை வைக்கும்போது ஒரு உரையாடலிலே இருவரும் உரையாடிக் கொள்கிறார்கள். அப்பொழுது புதிய மாதவி சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் பற்றி கவிதா போஸ்லேவுக்கு தெரிவிக்கும் போது, ஓ, இப்படியெல்லாம் உங்களுடைய படைப்புகள் வந்திருக்கிறதா, அந்த அதன் பிரதி ஏதாவது கிடைக்குமா என்று கேட்கிறார். இப்பொழுது அவர்கள் சார்ந்த ஆட்சி தானே நடக்கிறது உங்கள் தமிழ்நாட்டில், ஏன் இந்த பிரதிகள் முன்னெடுக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியை கவிதா போஸ்லே வைப்பதாக புதிய மாதவி வைக்கிறார். இன்றைக்கு பெரியாரின் கொள்கைகள், அண்ணாவின் கொள்கைகள் வந்து பெயருக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டு சுயநலவாதிகளின் கைகளிலே இந்த தமிழகம் சிக்கியிருக்கிறது என்பதை அவர் சொல்லாமல் சொல்லி செல்கிறார். இப்படி ஒரு சூழலில் மக்ஃபியை நாம் பார்க்கிறோம். மக்ஃபி புதிய மாதவி எழுதியிருக்கிறார். இருவாட்சி பதிப்பகத்தின் சார்பாக நண்பர் உதயக்கண்ணன் வெளியிட்டிருக்கிறார். எண்பத்தி எட்டு பக்கங்கள், நூறு ரூபாய் விலையில் கிடைக்கிறது. சைபுன்னிசா மிகச்சிறந்த சூபி கவிஞர், சித்திர வேலைக்காரர், தையல் கலைஞர், போர்க்கலைஞர், வாள் பயிற்சியில் மிகச்சிறந்தவர். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டு வரை வாழ்ந்திருக்கிறார். அவுரங்கசீப்பின் மூத்த மகள் ஜைபுன்னிசா மக்ஃபி, மக்ஃபி என்றால் மறைபொருள் என்று பொருள். இருபது ஆண்டுகள் தனது டெல்லியில் அரண்மனையிலேயே சிறை கைதியாக இருக்கிறார், யாரையும் பார்க்காமல். அரசுக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபடுகிறார். ஏன் அவர் அவ்வாறு ஈடுபடுகிறார் என்பதை பார்க்கும்போது ஆலம்கீர் என்ற அவுரங்கசீப்பின் நாடு பிடிக்கும் வெறியை எதிர்க்கிறார். தன் உடன் பிறந்தவர்களையே கொல்லுகின்ற பதவி வெறியை எதிர்க்கிறார். அவரது இந்த எதிர்ப்பு தான் அவரை சிறை கைதியாக்கிறது. இருந்தாலும் இறுதி காலத்தில் அவுரங்கசீப் தன் மகளை பிரிந்து தக்காணத்தில் குடியிருப்பதை மிகவும் வருந்துகிறார். தன் மகள் தனக்கு ஆதரவாக இல்லை என்று. இப்படி சமவெளிகளில் மட்டுமல்ல, இந்திய சரித்திரம் அது பள்ளத்தாக்குகளிலும் மலை இடுக்குகளிலும் இன்னும் எழுதப்படாமல் புதைந்திருக்கிறது மக்ஃபியைப் போல என்று தனது முன்னுரையில் கூறுகிறார். அவுரங்கசீப்பை பிறந்த நாள் விழாவின் போது தனது மகனோடு வருகிறார் சிவாஜி. அனைத்து அரசர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்படுகிறது. மிகச்சிறந்த பரிசு பொருட்களோடு சிவாஜி வருகிறார். விருந்துக்கு பின்பு அவர் ஓய்வெடுக்கும் மண்டபத்தில் அனுப்புகிறார்கள். அங்கு அவர் சிறை வைக்கப்படுகிறார். இந்த சிறை வைக்கிற வைக்கப்படுகிற சிவாஜி எப்படி தப்பிக்கிறார் என்பதற்கு காரணமாக இந்த மக்பி சொல்லப்படுகிறாள். ஜைபுன்னிசா என்ற மக்பி சிவாஜியை நேசிப்பதாக, நேசம் என்பது ஒரு மிக உன்னதமான ஒரு நேசமாக சொல்லப்படுகிறது. எப்படி இதை நாம் எடுத்துக்கொள்வோம் என்போது, the deliverance of or the escape of Shivaji the Great from Agra எழுதியவர் ராவ் சாஹேப் ஜி கே என்ற பாபா சாஹேப் தேஷ்பாண்டே என்பவர். இந்திய அரசாங்கத்திலே உள்துறையில் டிஎஸ்பியாக, அதாவது உதவி காவல் ஆணையாளராக இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் இருந்த தேஷ்பாண்டே எழுதியவர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் எழுதிய ஒரு நூலில் ஒரு பக்கத்தில் சிவாஜியை சைபுன்னிசா சந்தித்ததாக ஒரு சிறு குறிப்பு வருகிறது. அந்த குறிப்பை வைத்துக்கொண்டு இங்கே புதிய மாதவி அவர்கள் ஒரு அழகிய காவியத்தை, ஒரு அழகிய நாவலை, காதல் கதையை, ஒரு புரட்சி பெண்ணின் போராட்டத்தை பற்றி விரிவாக எழுதியிருக்கிறார் எண்பத்தெட்டு பக்கங்களில். அவருடைய ஐம்பது கசல் கவிதைகள், பெர்சிய மொழியில் எழுதப்பட்ட ஐம்பது கசல் கவிதைகளை wisdom of the east த திவான் ஆஃப் ஜைபுன்னிசா என்ற பெயரிலே மகன்லால் மற்றும் ஜெஸ்ஸி டன்கன் வெஸ்ட் புரூக் ஆகிய இருவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதிலிருந்து இங்கே புதிய மாதவி நமக்கு தமிழில் மொழிபெயர்த்து வழங்குகிறார். ஜான் முரே லண்டன் என்ற நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறது. அபு முசாஃபர் முகைதீன் முகமது அவுரங்கசீப் என்ற ஆலம்கீர் மிகச்சிறந்த மன்னனாக விளங்கியிருக்கிறார். நாடு பிடித்த வெறியாளராக, சர்வாதிகாரியாக நமது வரலாற்றில் பொறிக்கப்பட்டாலும் ஆனால் அவர் மிகச்சிறந்த மனிதனாக வாழ்ந்திருக்கிறார் என்பதையும் இந்த கதையினூடே சொல்லிச் செல்கிறார். அவுரங்கசீப் தக்காணத்தை பிடிப்பதற்காக இருபது ஆண்டுகள் போர் புரிகிறார், முதுமையடைகிறார். இரண்டாவது மகள் ஜீனத் தனது தந்தையை சந்திப்பதிலிருந்து இந்த நாவல் துவங்குகிறது. இப்போ இந்த நாவல் இப்படி துவங்குகிற நாவல் அவளுடைய அக்கா மூத்த பெண்ணான ஜைபுன்னிசா தந்தையை சந்திக்க வரவில்லை என்ற ஒரு ஆற்றாமையோடு இந்த நாவல் துவங்குகிறது. அவளது இளம் பிராயத்தில் ஏழு வயது சிறுமியாக இருக்கும்போது குரானை ஒரு வரி விடாமல் ஒப்பிக்கிறாள். இமாம், காலிஃப், ஆலிம், ஷேக், முஃப்தி, முல்லா, சூபி ஆகிய பெருமக்களெல்லாம் பெரும் கூட்டமாக அபிஷா வாழ்க வாழ்க என்று ஆரவாரிக்கிறார்கள். சைபுன்னிசாவுக்கு முப்பதாயிரம் பொற்காசுகள் அவுரங்கசீப் வழங்குகிறார். அவளுக்கு அந்த குரானை ஓதுவித்த ஹபிஷா மரியம் என்ற பெண்ணுக்கு முப்பதாயிரம் பொற்காசுகளை வழங்குகிறார். நாடெங்கும் விருந்து நடத்துகிறார், அன்னதானம் செய்கிறார், தேச விடுமுறை அறிவிக்கிறார். இப்படி மிகச்சிறந்த பெண்ணாக வளர்கிற அவள் ஏன் அரண்மனை தோட்டத்தில் சிறை வைக்கப்படுகிறாள், ஏன் அவ அவர் அவ்வாறு தன் தந்தையை பார்க்க மறுக்கிறாள் என்பதை சுருக்கமாக இந்த நாவல் சொல்லிச் செல்கிறது. சூஃபி பாடல்களை அற்புதமாக பாடுகின்ற அவள் குரல் மட்டுமே அந்த அரண்மனைக்கு வெளியிலே கேட்கிறது. சிவாஜியின் பேரன் சாகுவை அவர் ஜீனத் அழைத்துச் செல்கிறார். அவளுக்கு சொல்கிறார், நீ சிவாஜியின் உருவத்தில் அவன் பேரன் சாகுவை பார், அவனுக்கு குரான் கற்றுக்கொடு, உருது மொழி கற்றுக்கொடு, பாரசீக கவிதையை கற்றுக்கொடு, வாள் பயிற்சி கற்றுக்கொடு எனும்போதுதான் அவன் சாகுவை அவள் சிவாஜியின் கண்கள் கண்களிலே சாகுவை பார்க்கிறாள். இப்படி மிகச்சிறந்த ஒரு நாவலாக இந்த நாவல் இருக்கிறது. அவளுக்கான மனப்போராட்டத்தை ஜீனத் விரைவிக்கிறாள். நீ ஒன்று பாதுஷாவின் புதல்வியாக இருக்க வேண்டும், அல்லது லாகூரின் நதிக்கரையில் தான் விரும்பும் கவிஞனுடன் படகில் செய்பவளாக இருக்க வேண்டும். இரண்டும் இரண்டும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க ஆசைப்படுவது தவறு. அரண்மனையின் அதிகார வெறியை எதிர்ப்பதாக இருந்தால் வெளியிலிருந்து போராடு, உனக்கான உரிமையை போராடி பெறு, அரண்மனை எதையும் தானாக தராது என்ற விஷயத்தையும் சொல்கிறார். இப்படி சகோதரிகளுக்குள் நடக்கின்ற வாக்குவாதத்தில் ஒரு மிகச்சிறந்த தத்துவார்த்த நடைமுறைகளை அங்கே விளக்குகிறார் புதிய மாதவி. உன்னை ஓடிச் சென்ற கவிஞன் ஒரு கோழை, உனக்காக அவன் போராடி இருக்க வேண்டும் என்றார். நீ ஏன் வெளியில் வந்து போராடவில்லை என்று கேட்கிறார். சகோதரர்கள் மகன்களை கொன்றது அது அரசியல். தந்தை தனது பதவியை காப்பதற்காக தனக்கு எதிராக இருந்தவர்களை கொலை செய்கிற ஒரு அரசியல்தான் அது. சித்தப்பாவாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன என்று சொல்கிறார். மிக அவுரங்கசீப்பின் எளிமையை பற்றி சொல்கிறார். அவர் நவ்ரோஸ் என்ற பண்டிகையிலே அக்பர் மிகச்சிற மிகப்பெரிய ஆடம்பர உடை அணிந்து அனைவருக்கும் எடைக்கு எடை பொன்னையும் வைரங்களையும் வாரி தருவாராம். இப்படி தானமாக தருவதால் கஜானா காலியாகியது தெரியாதா அவருக்கு என்ற கேள்வியில், ஆனால் அவுரங்கசீப் தனது எந்த சொந்த காரியங்களுக்கும் அரசு பணத்தை கேளிக்கைகளுக்கோ தனது சொந்த காரியங்களுக்கோ செலவிடாத ஒரு மிகச்சிறந்தவராக இருந்திருக்கிறார். அவர் அவருடைய சிறப்பையெல்லாம் ஜீனத் தனது சகோதரிக்கு சொல்லுகிறார் போல ஒரு காட்சி வருகிறது. இந்து மதத்தில் வட இந்தியாவிலே உடன்கட்டை ஏறுகின்ற பழக்கத்தை ஒரு தடை செய்து சட்டம் போட்டவர். முகலாய எல்லைக்குள் உடன்கட்டை ஏறுவது குற்றமாக கருதப்படும் என்று அறிவிக்கிறார். தாஜ்மஹால் என்ற காதலுக்கு சமாதியை கட்டி கஜானாவை அவர் காலி செய்யவில்லை. தன் தனது மனைவிக்கு தனது மகன் தாஜ்மஹாலை போன்ற ஒரு கட்டிடத்தை கட்டிய போது கூட அவர் எதிர்க்கிறார். வேறு வழி இல்லாமல் கடைசியில் ஷாஜகானை போல அவுரங்கசீப்பும் கஜானாவை காலி செய்து மனைவிக்கு சமாதி கட்டினான் என்ற பெயர் வரக்கூடாது என்று இருக்கிறார். இப்படி இப்படி செய்தால் தேசம் பட்டினியிலும் வறுமையிலும் அழிந்து போகும். ஆனால் அவர் தான் குல்லா தைத்த காசை தனக்கு சவக்குழி தோண்டுவதற்காக வைத்திருக்க வேண்டும். தனக்கு உடலில் போர்த்தக்கூடிய துணியை தான் குல்லா தைத்து சேர்த்து வைக்கின்ற மூன்று ரூபாயில் தான் வாங்க வேண்டும். அதே போல தான் குரானை படியெடுத்து விற்ற முன்னூற்றி சில்லற கா முந்நூறு ரூபாய் சொச்சத்தை வைத்துத்தான் அன்னதானம் நடத்த வேண்டும், மக்களுக்கு அன்னதானம் நடத்த வேண்டும் என்று தன் மகளிடம் ஒப்படைத்தாக உயிரெழுதியிருக்கிறார் என்ற ஒரு செய்தி வரும்போது எவ்வளவு பெரிய பேரரசன் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்திருக்கிறான் என்ற விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். சிவாஜியின் சாயல் பேரன் சாகுவிடம் இருப்பதை உணர்கின்ற சைபுனிசா தான் தனது மயக்கத்திலிருந்து தனது இருட்டறையிலிருந்து வெளிவருகிறாள் என்ற ஒரு செய்தியும் வருகிறது. இப்படி சிவாஜியை அழைத்து அவனை கைது செய்து வைத்திருக்கும் போது ஒரு வைத்தியன் மூலமாக ஜி சைபுனிசா சிவாஜியை தப்பிக்க வைக்கிறாள். அந்த துரோகத்தை அவுரங்கசீப்பால் மன்னிக்க முடியவில்லை. ஆகையால் தான் அவரை அவளை சிறை வைக்கிறார் அரண்மனையில். இப்படியான பல்வேறு விஷயங்களை அதிகார அரண்ம அரண்மனைக்குள்ளேயே அதிகாரத்தை எதிர்த்து போராடுகிற மக்ஃபியின் வாழ்க்கை, பெண்களாக இருந்தால் கூட ஒரு புரட்சி கண்ணோட்டத்தை உடையவர்கள். ஆனால் எப்படி அரசு அதிகாரம், அது அரசு அதிகாரமாக இருந்தாலும் ஆணாதிக்கமாக இருந்தாலும் எப்படி காலந்தோறும் பெண்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறது, பெண்களின் உரிமை குரலை நசுக்கி இருக்கிறது என்ற உள்ளார்ந்த ஒரு ஊடுபாவை இந்த நாவலிலே புதிய மாதவி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வரலாற்று சான்றுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. புத்தர் அரண்மனையின் அதிகாரத்தை எதிர்த்து வெளியேற்றப்பட்டவர். இயேசு யூதர்களின் அதிகார வர்க்கத்தை மூடப்பழக்கத்தை எதிர்த்து வெளியேற்றப்பட்டவர். நாம் வாழ்ந்த சமகாலத்திலே இங்கிலாந்தின் இளவரசி டயானாவை மக்ஃபிக்கு இணையாக நாம் சொல்லலாம். ஓரளவுக்கு அவர் ஒரு அரச குடும்பத்திலே வாழ்க்கைப்பட்டாலும் சாதாரண மக்களோடு பழகியவர், ஆப்பிரிக்க குழந்தைகளுக்காக பாடுபட்டவர், பொதுவெளிகளில் மிகவும் எளிமையாக நடந்து கொண்டவர். அதன் மூலம் அதன் காரணமாகவே அவருக்கு அரசின் அரசியின் எதிர்ப்பும் அரசின் அரசாங்கத்தின் எதிர்ப்பும் கூட உள்ளார்ந்த இருந்தது. அவர் வேதனையோட வேதனையுடைந்த ஒரு வாழ்க்கையை டயானா வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பதை நான் இப்படி மக்ஃபியோடு நான் பொருத்தி பார்க்கிறேன். அவுரங்கசீப் ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரை வாழ்ந்தவர். அவுரங்கசீப் குஜராத்தில் தாகோத் என்ற இடத்திலே இருந்திருக்கலாம். ஒரு சிலர் சொல்வது போல அவரை வெளிநாட்டுக்காரர் என்று சொல்ல முடியாது. இப்படி ஷாஜகான் மும்தாஜின் ஐந்தாவது மகனாக பிறந்தவர். ஆலம்கீர் என்றால் பிரபஞ்சத்தை ஆளப் பிறந்தவன் என்ற பட்டப்பெயரை சூட்டி கொண்டவர். காபூலிலிருந்து தமிழகத்தின் செஞ்சி வரை தனது முகலாய பேரரசை விரிவுபடுத்தியவர். நாற்பத்தொன்பது ஆண்டு ஆண்டுகால ஆட்சியை நடத்தியவர். தக்காணத்தில் சிவாஜி மலையெலி என்று அழைக்கப்பட்ட சிவாஜியின் ஆட்சியை, சிவாஜியின் கோட்டைகளை கைப்பற்ற இருபத்தைந்து ஆண்டுகளை போராடி சிவாஜியின் மரணத்திற்கு பின்தான் சாம்பாஜியோடு போராடி அவரை சிறை செய்து ஒரு சில கோட்டைகளை கைப்பற்ற முடிந்தது என்ற செய்தியை பார்க்கும்போது, அரண்மனையில் வசிக்கின்ற பெண்களாக இருந்தாலும் அரண்மனை அதிகாரத்திற்கு எதிராக போராடும்போது அவர்களும் சாதாரண பொதுமக்களைப் போலத்தான் தண்டிக்கப்படுவார்கள் என்ற சூழலை இங்கே சொல்லும்போது ஒரு பெண்ணியம் சார்ந்த நாவலாக இதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஆளும் வர்க்கத்தின் அதிகாரத்திற்கு எதிராக அரண்மனைக்குள்ளிருந்து ஒரு பெண் போராட வேண்டும் என்பதையும் போராட முடியும் என்பதையும் வரலாற்றில் இந்த மக்ஃபி நமக்கு பதிவு செய்கிறாள். ஒரு பெண் எவ்வாறு இருக்க வேண்டும், பெண் உரிமைக்காக எவ்வாறு போராட வேண்டும் என்ற விஷயத்தையும் மக்ஃபி மூலமாக புதிய மாதவி நமக்கு சொல்லியிருக்கிறார். எண்பத்தி எட்டு பக்கங்களில் இருந்தாலும் இந்த நாவலோடு நாம் உடன் பயன் செய் பயணம் செய்கிற ஒரு காட்சி அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. ஒரு சில கவிதைகளும் நமக்கு இங்கே அவளுடைய kavithaikal மொழிபெயர்க்கப்பட்டு ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் ஒரு கவிதையை தருகிறார். இறுதியாக ஒரு கவிதையை வாசித்து முடிக்கலாம். மக்ஃபி அவள் அரசனின் புதல்வியாக பிறந்தாள். அலங்காரமும் அதிகாரமும் துறந்தவள். உன்னை துறக்க முடியாமல் தரையில் விழுந்த மீனாக சிறையில் துடித்த போதெல்லாம் உன் நினைவு துளிகளை அருந்தி அருந்தி தாகம் தீர்த்து கொண்டாள். அவள் பெயர் சைஃபுன்னிசா. அதை விரித்து எழுதினால் பெண் இனத்தின் ஆபரணம் அவள், பெண் குலத்தின் ரகசியம் அவள், பெண் வாழ்க்கையின் மந்திர சொல் அவள், மறைபொருளும் அவள், கலகக்குரல் அவள், உங்கள் காதலியும் அவள், அரண்மனையோ அதிகாரமோ தொட முடியாத பிரபஞ்சம் அவள். திசை தெரியாமல் வாழ்க்கை படகு தடுமாறும் போதெல்லாம் உங்கள் வானத்தில் பூக்கும் நட்சத்திரம் அவள் என்று மக்வியை புதிய மாதவி வர்ணிக்கிறார். அரண்மனையில் பிறந்து வளர்ந்த அவுரங்கசீப்பின் மகள் அதிகாரத்தை எதிர்த்து போராடி கொண்டே வாழ்ந்திருக்கிறாள். அவளை நம் தக்காணத்தின் பீடபூமியில் பட்டாம்பூச்சியாக பறக்க விட்டிருக்கிறேன். அவள் சிறகுகளை வெட்டி விடாதீர்கள் என்று தனது முன்னுரையிலே புதிய மாதவி கூறுகிறாள். ஆம், மக்வி என்ற இந்த வரலாற்று மகள், இந்த வரலாற்றின் பெருமகளை வரலாறு எல்லா இலக்கிய சூழலில் எப்போதும் பட்டாம்பூச்சியாக பறந்து கொண்டே இருக்கும் என்பதை சொல்லி புதிய மாதவிக்கு எனது வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.